தமிழிலே பேச வேண்டும் என்று முடிவு செய்தேன். என்னை அழைத்து பேச சொல்லி இருக்கின்றார்களே, ஏன்? நான் முன்னாள் காவல்துறை அதிகாரி என்பதாலா? இல்லை. அப்படி என்றால் எத்தனையோ இன்றைய காவல்துறை அதிகாரிகளை அழைக்கலாமே. எக்குடி பிறப்பினும் யாவரே ஆயினும் அக்குடியில் கற்றோரை மேல் வருகவென்பர். எந்த ஜாதி மதம் குலம் எதை பத்தியும் கவலை இல்லை, நீ படிச்சுட்டேன்னா மேல வாடம், மேடைக்கு வாமா. எப்பிறப்பாயினும் ஏமாப்பு ஒருவர்க்கு மக்கட்பிறப்பில் பெரிதல்ல, அப்பிறப்பில் கற்றலும் கற்றவை கேட்டலும் கேட்டதன் கண் நிற்றலும் கூட பெரியன். நான் படிச்சா பத்தாதுரா, படிச்சவன் சொல்றதை கேட்கணும். ஏன்? கற்றோர் அறிவுரையை காதார கேளுங்கள், உற்றிடும் நெஞ்சினில் உயர்வுன்னா. கேட்டா மட்டும் பத்தாதுரா, அதன்படி நடக்கணும். கல்வியினுடைய முழுமையான பொருள் என்றால் படித்தலும் கேட்டலும் அதன்படி நடத்தலும். எல்லா நலமும் ஈந்திடும் கல்வி இல்லா வீடு இருண்ட வீடென்க. படிப்பிலார் நிறைந்த குடித்தனம் நரம்பில் துடிப்பிலார் நிறைந்த சுடுகாடென்க. அறிவே கல்வியாம், அறிவிலா குடும்பம் நெறி காணாமல் நின்றபடி விழும். பெரிய பணக்கார குடும்பமா இருக்கும், புள்ள படிச்சிருக்க மாட்டான், அடுத்த தலைமுறையில் இருக்கிற இடம் தெரியாது. ஏழை குடும்பமா இருக்கும், புள்ள படிச்சிருப்பான், ஆலமரத்தை போல விழுது விட்டு வளரும். அப்படி என்றால் எவ்வளவு பெரியது இந்த கல்வி, எவ்வளவு சிறந்தது இந்த கல்வி. நாம் அறிந்திருக்கின்றோமா? பிள்ளைகளுக்கு சொல்லித் தருகிறோமா? நம்மெல்லாம் ஏழை குடும்பத்திலேருந்து வந்தவங்கங்க, பெரிய டாடா பிர்லா குடும்பத்திலேருந்து வந்தவங்க யாரும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பணக்காரன் படிக்கிறானோ இல்லையோ, ஏழை பிள்ளைங்க ஏன் படிக்கணும்? ஏன் படிக்கணும்னு சொல்றேன் கேளுங்க. பணக்காரர்களுடைய மாளிகையிலே பிறக்கின்ற பிள்ளைகளினுடைய கால்களை கூட தாங்குவதற்கு தோள்கள் காத்திருக்கின்றன. ஒரு குழந்தை பணக்காரன் வீட்டில், அம்பானி வீட்டில் பிறந்தா நாலு வேலைக்காரன் தூக்கி தோள்ல வச்சுக்குவான். நம்மை போன்ற ஏழை குடும்பத்திலே பிறக்கின்ற பிள்ளைகளினுடைய தோள்களுக்கோ சுமைகள் காத்திருக்கின்றன. பணக்காரர்களினுடைய மாளிகையிலே பிள்ளைகள் வளர்ந்தே பிறக்கிறார்கள். நம்மை போன்ற ஏழை குடும்பத்திலே பிள்ளைகள் பிறந்துதான் வளர்கிறார்கள். ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள் பெற்றோர்களே, வளர்ந்தே பிறப்பது வாரிசுரிமை, பிறந்து வளர்வதே பிறப்பின் பெருமை என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதற்காக படிக்க வேண்டும். பணக்கார பிள்ளைகள் மகாலட்சுமியால் பிறரை ஆளும் போது பணத்தால், நம்மை போன்ற ஏழை பிள்ளைகள் சரஸ்வதியால் கல்வியால் மட்டுமே பிறரை ஆள முடியும். அதற்காக படிக்க வேண்டும். அரியாசனத்தில் இருப்பவர்களிடம் சரியாசனம் தருவது கல்வி. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, படிக்கலைன்னா என்ன? கல்வி இல்லாமையே அனைத்து துன்பங்களுக்கும் ஆணி வேறுங்கிறான் அதே பிளேட்டோ.
கல்வி இல்லாததால் அறிவை இழந்தோம், அறிவில்லாததால் வேலையை இழந்தோம், வேலை இல்லாததால் சொத்தை இழந்தோம், சொத்தில்லாததால் சூத்திரர்களானோம். கையெழுத்து போடக்கூட கல்வி அறிவு இல்லாமல் உங்கள் கட்டை விரல் முத்திரையில் கதைகள் எல்லாம் நடக்குது அப்படிம்பார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இன்னும் அழகா சொல்லுவார் ஜீவா, காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கூழும் இல்லை, பாலுக்கு உழைத்தோமடா பசையற்று போனோமடா. உடல் உழைப்பால் மட்டுமே உழைத்தால் ஒரு நாளும் வாழ்க்கையிலே முன்னேற முடியாது. அறிவின் மூலமாக உழைக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதற்காகத்தான் இந்த கல்வி நிறுவனங்களுக்கு பிள்ளைகளை அழைத்து வருகின்றீர்கள். பாரதி இன்னும் அழகா சொல்லுவான், எப்படி? கால் வயிற்று கஞ்சி இலார், இதன் காரணம் என்னதுன்னு அறிவும் இல்லார். நானும் படிச்சுட்டேன்னு பட்டத்தை மட்டும் வாங்கிட்டு வெளியில வர்றதுக்கு பேர் படிப்பு இல்லைங்க. இரநூறுக்கு இரநூறு மார்க் வாங்கிட்டு வெளியில வந்தா எல்லாரும் பெரிய படிச்சவன் தயவுசெய்து நினைச்சிடாதீங்க. கரும் பலகைகளும் மதிப்பெண்களும் நான்கு சுவருக்குள் பாட புத்தகங்களும் மட்டுமே கல்வி அல்ல. வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்வது, பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பது, உலகத்தை எப்படி ஜெயிப்பது என்பதுதான் கல்வி. அதை தராத கல்வி கல்வியே அல்ல. அப்படிப்பட்ட கல்வி இல்லாவிட்டால் படிப்பதில் அர்த்தம் இல்லை. மூன்று மாதத்திற்கு முன்னால் வாஷிங்டன் டிசியிலே அமெரிக்காவிலே உரையாற்றுவதற்காக சென்றிருந்தேன். அங்க ஒரு என்ஜினியர் வீட்டில் தங்கியிருந்தேன். இந்த வீடு எவ்வளோன்னு கேட்டான். அவ்வளோ பாஷா இருந்துச்சு. இருபத்தஞ்சு கோடின்னாரு. உங்க கார் என்ன? ஒன்றரை கோடின்னாரு. என்ன படிச்சிருக்கீங்க? என்ன என்ஜினியர்னாரு. எங்கள் ஊர்லேயும் தான் என்ஜினியர்லாம் இருக்கான். ஸ்வீப்பர் வேலைக்கு அப்ளிகேஷன் கேட்டாங்க ஹைகோர்ட்டில். அஞ்சு பேர் இன்ஜினியர் அப்ளை பண்ணுறான், பத்தாயிரம் ரூபா சம்பளம். அவர் சொன்னார், ஏங்க இப்படி வித்தியாசம்னு. அவர் எனக்கு சொன்னார், my dear commissioner sir, we are producing engineers, whereas in India you are producing engineering graduates. புரியல என்ன? இங்க ஒருத்தன் என்ஜினியர் முடிச்சுட்டு வெளியில வந்தா உலகத்திலே பெரிய பில்டிங்கை எப்படி கட்டணும், உலகத்திலே பெரிய பாலத்தை எப்படி கட்டணும், நூறு அடிக்கு கீழே எப்படி டனல் போட்டு வண்டியை ஓட்டணும், எலக்ட்ரிக் ட்ரெயினை, எலக்ட்ரிக் எலக்ட்ரிசிட்டியை த தண்ணியில் இல்லாமல் சூரிய வெளிச்சத்தில் இல்லாமல் வேற எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஆய்வு கட்டுரையை சமர்ப்பித்து விட்டு பிஹெச்டி முடிச்சுட்டு பெரிய வெறியோடு ஒரு பில்டிங் கட்டணும்னா தானா கட்டுவோம். அப்படி தெளிவாக வெளியிலே வருவார்கள். உங்களுடைய ஊரிலே உங்களுடைய மாணவர்கள் பட்டத்தை மட்டும் வாங்கி கொண்டு வெளியிலே வருகின்றார்கள். அதான் உங்களுக்கு எங்களுக்கும் வித்தியாசம்.
இதற்கு பெயர் படிப்பா? ஆயிரம் பேர் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் சொல்லி இருக்கின்றார்கள். என்ன சொல்லி இருக்கின்றார்கள் தெரியுமா? காண முயலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தானும் தன் பொல்லாச்சிறகை விரித்தாடினார் போலாம் கல்லாதான் கற்ற கவி. ஒரு மயில் ஆடுறதை பார்த்துட்டு வான்கோழி நானும் மயில் தான் ஆடினா எவ்வளவு கேவலமா இருக்குமோ. பொருள் புரிந்து படிக்காமல், சிந்திக்க தெரிந்த தலைமுறையாக உருவாகாமல், மனப்பாடங்களை மட்டுமே செய்து பரீட்சையிலே மதிப்பெண்களை மட்டுமே வாங்கி கொண்டு வெளியிலே வருபவர்கள் வாழ்க்கையிலே தோற்று போகிறார்கள் என்பதை பல முறை பார்த்திருக்கின்றேன். எங்க அப்பா சொல்லுவாங்க, அஞ்சு வயசு அஞ்சாவது தான் படிச்சாங்க, ஏழை விவசாயி என்கிட்ட சொல்லுவாங்க, தம்பி நீ மட்டும் நல்லா படிச்சுட்டேன்னா உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் உன்கிட்ட எது போனாலும் இந்த கல்வி மட்டும் போகாதுப்பாம்பா. நீங்கெல்லாம் சொல்ற மாதிரி எங்க அப்பா என்னை படிக்க வைக்கிறதுக்காக சொன்னாங்கன்னு நான் நினைத்தது உண்டு. ஆனால் இந்த மேடையிலே இன்று உணர்கிறேன். எப்படி தெரியுமா? என்னை அறிமுகப்படுத்தினார்களே காவல்துறை முன்னாள் உயரதிகாரி என்று. நான் இப்பொழுது காவல்துறை உயரதிகாரி இல்லை. நான் அணிந்திருந்த காக்கி உடை என்னிடத்திலே இல்லை. நான் வாங்கிய பதக்கங்கள் என்னுடைய மார்பகத்தை அலங்கரிக்கவில்லை. என் தந்தை சொன்னதைப் போல நான் படித்த கல்வி என்னிடத்திலே இருக்கின்ற காரணத்தினால் உங்கள் முன் சிறப்பு விருந்தினராக உரையாற்றிக் கொண்டிருக்கிறேன். உங்களுடைய பிள்ளைகளையும் இப்படி படிக்கச் சொல்லுங்கள் என்பதற்காக இதனை கூறுகின்றேன். வாளினுடைய கூர்மையும் நூலினுடைய கூர்மையும் மட்டுமே இந்த நாட்டை ஆள்கிறது. காலப்போக்கிலே வாளினுடைய கூர்மை முனைமழுங்கி நூலினுடைய கூர்மை மட்டுமே விஞ்சி நிற்கின்றது. நூல் என்று நான் சொல்லுவது புத்தகங்களை. கூர்தீட்டப்படாத எதுவுமே முனைமழுங்கி போய்விடும். நம்முடைய மூளையும் அவ்வாறு. நம்முடைய மூளை கூர்தீட்டப்பட வேண்டும் என்றால் தொடர்ந்து நல்ல புத்தகங்களை, பாட புத்தகங்களுக்கு அப்பால் புத்தகங்களை படிக்க கற்றுக் கொடுங்கள். நல்ல புத்தகங்களை பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு நண்பர்களாக்குங்கள். அப்படி செய்தால் என்ன நடக்கும் தெரியுமா? நஞ்சு கொடுக்கப்படும் நேரம் வரை கிரேக்க நாட்டு கவிதைகளை படித்துக் கொண்டிருந்தான் சாக்ரட்டிஸ். தூக்கு கயிற்றை முத்தமிடும் வரை படித்துக் கொண்டிருந்தான் உமர் முக்தார். தூக்கு மேடைக்கு அழைத்துச் செல்லும் வரை படித்துக் கொண்டிருந்தான் பகத்சிங். படுக்கின்ற இடம் கூட படிப்பகத்திற்கு அருகாமையில் கேட்டார் அம்பேத்கர். படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தை முடித்துவிட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அறுவை சிகிச்சையை அடுத்த நாள் மாற்றி வைக்க சொன்னார் பேரறிஞர் அண்ணா. முப்பத்தைந்து ஆண்டுகள் நூலகத்திலே மூழ்கி மூலதனம் எனும் கம்யூனிஸ்ட் வேதாந்தத்தை கண்டுபிடித்தான் கார்ல் மார்க்ஸ். ஏன் அவ்வளவு தூரம்? உங்களுடைய மனதிலும் என்னுடைய மனதிலும் நீங்காத இடம் பிடித்த மேதகு மா மனிதர் அப்துல் கலாம் அவர்கள் என்ன சொன்னார்? படித்தால் மட்டுமே பாரதத்தால் பாராள முடியும் என்று படித்து படித்து சொல்லி நம்மிடம் இறந்தே போனார். அப்படி என்றால் நம் பிள்ளைகள் அப்படி படிக்கின்றார்களா? அஞ்சு மணிக்கு தூக்கில போடணும்.
பகத்சிங்கங்க, நடந்த சம்பவம், கதையல்ல நிஜம். நாலரை மணிக்கு ஜெயில் சூப்பரண்டு போய் கூப்பிடுறாரு. லெனினுடைய வாழ்க்கை சரிதத்தினுடைய கடைசி அத்தியாயத்தை படித்துக் கொண்டிருக்கின்றேன், நீ தான் என்ன தூக்கில போட போற, இல்ல படிச்சு முடிச்சுட்டு தான் வருவேன், வெயிட் பண்றான். ஜெயில் சூப்பரண்டு அப்பதான் பாக்குறான் அந்த ரூமை, ரூம் ஃபுல்லா புத்தகம். ஏன்டா எல்லாத்தையும் படிச்சுட்டியான்னு கேட்கிறான். எந்த புத்தகத்தை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள், என்ன கேள்வி வேண்டுமானாலும் கேட்டுப்பார். அசந்து போன ஜெயில் சூப்பரண்டு, நீ படிச்சு முடிப்பா, அப்புறம் வந்து உன்னை தூக்கில போடுறதுக்கு அழைச்சிட்டு போறேன்னு சொல்லிட்டு போயிட்டான். இதை ஏன் சொன்னேன் தெரியுமா? இறக்க போற அவனே அப்படி படிச்சான்னா, வாழணும்னு நினைக்கிற நம்ம, பரீட்சைக்கு போற பிள்ளைங்க, வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்று நினைக்கின்ற நீங்கள் எப்படி படிக்க வேண்டும் என்பதை உங்களுடைய முடிவுக்கே விட்டு விடுகின்றேன். உங்களுக்கு தெரியுமா, எல்லாரும் பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறோம், எல்லாரும் அறிவாளி ஆகணும்னு நினைக்கிறோம், எல்லாரும் லீடர் ஆகணும்னு நினைக்கிறோம். Today a reader, tomorrow a leader. Leaders are readers and readers are leaders. Anyone who stops learning is old. Anyone who keeps on learning not only remains young, my dear friends, but becomes more valuable regardless of their physical capacity. அறிவு வேண்டுமா? படி. டயோஜனிஸ்னு சொல்லி மாசிடோனியாவில் அலெக்சாண்டர் மன்னனா இருக்கும்போது ஒரு பெரிய ஞானி. அலெக்சாண்டர் ராணுவ உடையுடன் மாசிடோனியா பட்டணத்தினுடைய வாசலில் நின்று கொண்டிருக்கின்றான். நடந்த சம்பவம். மக்கள் சாரி சாரியாக வருகிறார்கள், தன்னை பார்க்க வருகிறார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றான். ஒருத்தன் கூட அவனை பார்க்கல, நேரா போறான். தளபதியை கூப்பிட்டு கேட்கிறான், ஏன்டா எங்க போறான், என் நாட்டு புள்ள என்ன பார்க்காம போறான் மக்கள்லாம். அவன் சொன்னான், டயோஜனிஸ்னு ஒரு பெரிய ஞானி இருக்காரு, அவரை பார்க்க போறான். யாரா எனக்கு தெரியாம ஞானி, அவரை போய் அழைச்சிட்டு வானான். தளபதி குதிரை எடுத்துட்டு போனான். ஒரு கூரை வீட்டிற்கு வெளியிலே சம்மணமிட்டு உட்கார்ந்து கொண்டு சூரிய வெளிச்சத்திலே புத்தகத்தை திறந்து வைத்து படித்துக் கொண்டிருக்கின்றான் டயோஜனிஸ். வா அரண்மனைக்கு போலான்னு கூப்பிடுறான். எதுக்குன்னு கேட்கிறான் டயோஜனிஸ். மன்னனை வந்து பாருங்க. நான் மன்னனை பார்க்கணும்னு சொல்லவே இல்லையங்கிறான். இல்ல மன்னன் உன்னை பார்க்கணும்னு சொன்னாருங்கிறான். மன்னனை வர சொல்றாங்க. எப்படி போய் சொல்றது? போய் சொல்றான். மெத்த படித்தவன் அலெக்சாண்டர், அரிஸ்டாட்டிலுடைய மாணவன். குதிரை எடுத்துட்டு போறான். நேரா போய் குதிரை அவன் வீட்டுக்கு முன்னாடி நிறுத்துறான். அப்பவும் படிச்சுட்டு இருக்கான் டயோஜனிஸ். தாமஸ் ஆல்வா எடிசன் பிறக்கல, பல்பெல்லாம் கிடையாது. புத்தகங்களிலிருந்து கண்களை அகற்றாமல் டயோஜனிஸ் சொல்றான், சூரிய ஒளி என்னுடைய புத்தகத்திலே பட்டு நான் படித்துக் கொண்டிருக்கின்றேன், குதிரையினுடைய நிழல் மூலமாக அதை தடுக்கின்ற முட்டாளே குதிரையை அகற்றி நிறுத்துங்கிறான். யார? அலெக்சாண்டர். அவன் சொன்ன துணியை பார்த்துட்டு அலெக்சாண்டர் அகற்றி நிறுத்திட்டு இறங்குறான். இவன் எந்திரிக்கிறான். உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறான். உலகத்தை ஜெயித்த அலெக்சாண்டரை பார்த்து உனக்கு என்ன வேணும், என்னை பார்க்க வந்திருக்கிறாயே என்று டயோஜனிஸ் கேட்கின்றான். ஒரே கேள்விதாங்க, நான் உலகத்தை ஜெயிச்சவன் என்ன பார்க்காம உன்னை பார்க்கறதுக்கு ஏன்டா வர்றான்? ஒரு கூரை வீட்டில் புத்தகத்தை வச்சு படிச்சுட்டு இருக்க, உன்னை பார்க்க ஏன் எல்லாரும் வர்றாங்க? அவன் என்ன பதில் சொன்னான் தெரியுமா?
நீ உன்னுடைய வாளின் கூர்மையினால் இந்த மண்ணை வென்றவன், நான் என்னுடைய நூலின் கூர்மையினால் என்னை வென்றவனடா. மண்ணை வென்ற உன்னை விடுத்து தன்னையே வென்ற என்னை பார்க்க வருகின்றார்கள். உன்னுடைய வாளின் கூர்மையினால் இறந்தவர்கள், வாழ்க்கையை இழந்தவர்கள் கோடி பேர். என்னுடைய நூலின் கூர்மையினால் வாழ்க்கை அடைந்தவர்கள் கோடானு கோடி பேருடா. அதனால உன்னை பார்க்காம என்ன பார்க்கவும். இதுதான் படிப்பு, இதுதான் புத்தகங்களினுடைய அருமை. புத்தகங்கள் புதிதாக உங்களுக்கு எதையும் சொல்லித் தருவதில்லை, உங்களிடம் இருக்கின்ற மிகப்பெரிய சக்தியை வெளிக்கொண்டு வருகிறது. பிக்காசோவினுடைய ஓவியத்தை விட, பீத்தோவனினுடைய இசையை விட, ஹியூகோவினுடைய ஒரு வாக்கியம், கதையினுடைய ஒரு கடைச்சொல், கம்பனினுடைய ஒரு செய்யுள், பாரதியினுடைய ஒரு பாட்டு, கண்ணதாசனுடைய ஒரு வரி நம்முடைய வாழ்க்கையே புரட்டி போட்டு. அதற்காக நீங்களும் படியுங்கள், பிள்ளைகளையும் படிக்க சொல்லுங்கள். போலச் செய்தல் தான் பிள்ளைகளினுடைய மூல குணம். பெற்றோர்களே, என்னடா இவன் நம்மளை வந்து இப்ப படிக்க சொல்றானேன்னு நினைக்காதீங்க. நீங்க ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷம் புத்தகத்தை எடுத்து, எந்த புத்தகத்தையாவது எடுத்து படித்து பாருங்கள். உங்கள் குழந்தைகள் தன்னால் புத்தகத்தை எடுப்பார்கள். சும்மா படி படின்னு சொன்னா செய்ய மாட்டான். இதை நான் உங்களுக்கு ஒரு நிமிடத்திலே நிரூபித்து காண்பிக்க முடியும். நீங்கள் செய்வதைத்தான் உங்களுடைய பிள்ளைகள் செய்வார்களே ஒழிய நீங்கள் சொல்லுவதை செய்வது குறைவு. எப்படி தெரியுமா? ஒரு நிமிஷம் எல்லாரும் கையை தூக்குங்களேன். சும்மா தூக்குங்க, தப்பு இல்லை. ஆள்காட்டி விரலை மட்டும் நீட்டுங்களேன். Please touch your forehead, please touch your nose tip, please touch your chin, please touch your cheek. ஒருத்த கூட நான் முதல்ல சொல்லும் போதே ப்ளீஸ் டச் your சீக்குன்னு சொல்லியிருக்கேன், சொல்லியிருக்கணும். கன்னத்தை தொடுங்கன்னு சொன்னால் யாரும் கன்னத்தை தொட மாட்டாங்க, எல்லாரும் தாவாய் தான் தொடுவாங்க. ஏன்னா நான் எதை செய்யறேனோ அதை தான் செய்வீங்க, எதை சொல்கிறேனோ அதை செய்ய மாட்டீங்க. நீங்கள் என்ன செய்யறீங்களோ அதை தான் அந்த பிள்ளைங்க செய்யும்.